வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், இன்னா அன்சல்னா இலா நூஹன் கௌமி அன்னா அன்திர் கௌமக மின் கப்லி அன்னா யஅதீஹிம் கதாபுன் அலீம், கால யா கௌமி இன்னி லக்கும் நதீரும் முபீனா. சதகத்தல்லாஹுல் அலியுல் அலீம். ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்ல ரஹ்மான் மீதே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முத்து முகமது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய அடிசுவற்றை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இன்றும் இருக்கக்கூடிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், அவுலியாக்கள், மேலும் இந்த நல்லதோர் ஒரு மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்களின் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறையாமல் நிலவட்டுமாக. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். முதலில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் நூஹ் என்பதாகவே இல்லை. அவர்களுடைய பெயர் புரியாணி பாஷா யஷ்கர் என்று இருந்தது. பிறகு இவர்களுடைய பெயர் நூஹ் எப்படி ஏற்பட்டது? அதற்கு உலமாக்கள் விளக்கம் தருகிறார்கள். நூஹ் என்றால் அதிகம் அழுபவர், மேலும் புலம்புபவர். சரி, இவருக்கு இந்த பெயர் எப்படி ஏற்பட்டது? இதற்காக ஒரு மூன்று சம்பவங்கள் சொல்கிறார்கள். முதலில் ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தெருவீதியில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாய் அவர்களிடம் வந்தது. அந்த நாய் மிகவும் ஒரு அப் அகோரமான தோற்றத்தில், மேலும் அது மிகவும் மோசமான நிலைமையில் இருந்தது. அப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஓ அகோர ரூபம் கொண்ட நாயே, அப்பால் போ என்று கூறினார்கள். அல்லாஹ் தாலா அந்த நூ அந்த நாயிற்கு பேசும் ஆற்றலை கொடுத்தான். அப்பொழுது அந்த நாய் கூறியது, நூஹே, நீங்கள் உங்களுடைய சக்தியை வைத்து ஒரு அழகான ரூபம் உடைய நாயை படைத்து காட்டுங்களை பார்ப்போம் என்றது. அப்பொழுது கூறியது, நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள் என்றால் மனிதர்களுக்கும் நபித்துவத்திற்கும் உள்ள ஏற் உள்ள நபித்துவம் என்று கலங்கிவிடும். நீங்கள் அதனால் உங்களுடைய நாவை கட்டுப்படுத்துங்கள் என்று கூறியது. இந்த உபதேசத்தை பார்த்த அவர்கள் மிகவும் மனம் குலைந்து மேலும் அல்லாஹ்வுடைய இரையச்சத்தின் பாலானார்கள். இரண்டாவது சம்பவமாக சொல்கிறார்கள், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இறக்கப்பட்ட மிகவும் கொடுமையான ஒரு சம்பவம், அவர்களுடைய கௌமிற்கு இறக்கப்பட்ட வெள்ளப்பிரளயம். அந்த வெள்ளப்பிரளயம் முடிந்த பிறகு ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை விட்டு வெளியே இறங்கினார்கள். அப்பொழுது அவர்களிடம் ஷைத்தான் தோன்றினான். அவர்களிடம் ஷைத்தான் தோன்றி, நூஹே, நீங்கள் எனக்கு ஒரு பேருபகாரம் செய்து விட்டீர்கள் என்று ஷைத்தான் கூறினார். அதை பார்த்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அடே ஷைத்தானே, நான் உனக்கு பேருபகாரம் செய்துள்ளேனா என்று கூறினார்கள்.
ஆம் ஆம் நூஹே, நீங்கள் எனக்கு பேருபகாரம் செய்துள்ளீர்கள். நான் ஆதமுடைய மக்களிலிருந்து மறுமை நாள் வரைக்கும் தோன்றும் மனிதர்கள் அனைவரையும் வழிகெடுப்பேன். அதன்பால் நான் உங்களுடைய கௌமையும் வழிகெடுத்தேன். நான் அவர்களை மிகவும் முயற்சி செய்து நரகத்தின் விளிம்பு வரைக்கும் நான் அவர்களை கொண்டு சேர்த்தேன். பிறகு நீங்கள் அல்லாவிடம் துவா செய்து, யா அல்லாஹ், இவர்களை நீ அழித்திடுவாயாக என்று நீங்கள் துவா செய்தீர்கள். அதன்பால் நீங்கள் அவர்களிடம் விட்ட சாபத்தின் காரணமாக அவர்கள் அழிந்து இப்பொழுது அவர்கள் அதாபை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது நீங்கள் எனக்கு செய்த பேருபகாரம் அல்லவா என்று ஷைத்தான் கூறினான். இதை பார்த்த அவர்கள் மிகவும் மனம் உடைந்து போய், எவ்வளவு என்று சொன்னால் இந்த ஓலம் நாற்பது ஆண்டிர்களுக்கு தொடர்ந்து மிகவும் நடந்தது. மூன்றாவதாக கூறுகிறார்கள், ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமை அல்லாவின் பால் அழைத்தார்கள். அப்பொழுது அவர்களுடைய மகன் கூட இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுது அவர்கள் மகன் சொன்னார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதா என்று இரா இறை மறுவார் காபீர்களுடன் சேர்ந்து இருந்தார்கள். அப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், மகனே, அல்லாஹ்வுடைய அதாப் என்பது மிகவும் கடுமையாக இருக்கும். அது ஒரு மனிதன் மீது இறங்கிவிட்டது என்று சொன்னால் அவன் தப்பிக்கவே முடியாது என்று அவர்கள் தந்தை கூறினார்கள். அப்பொழுது அவர்கள் மகன் கூறினார்கள், வெள்ளப்பிரளயம் ஏற்படுமா? அது ஏற்பட்டால் அதோ தெரிகிறதா அந்த மலை, அந்த மலையின் உச்சியில் சென்றாவது நான் தப்பித்து விடுவேன் என்று கூறினார்கள். கடைசியில் என்ன ஆனது என்று தெரியுமா? அவர்களுடைய மகன் அதை போன்ற அந்த மலையின் உச்சியில் ஏறினார்கள். அந்த பூமியிலிருந்து தண்ணீர் மிகவும் அதிகமாக வர ஆரம்பித்தது. அந்த அலையின் சீற்றத்தின் காரணமாக அவர்கள் அவர்களுடைய மகன் அந்த அலையில் சிக்கி கொண்டு தவித்திருந்தார்கள். அவர்கள் உயிரிற்கு மிகவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், இவர் என்னுடைய மகனை இப்படிதான் கொள்வாயா, என்னுடைய மகனை மன்னிப்பாயாக என்று கூறின போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா குர்ஆன் ஆயத்தை இறக்கினான். ஓ நூஹே, நீங்கள் வருத்தப்படாதீர்கள், அவன் உன் குடும்பத்தை சார்ந்தவன் அல்ல, அவன் இறை மறு இறை மறுவாளன். மேலும் அவன் காபிராகிவிட்டான், அவனிற்கேற்ற தண்டனை நாம் அவனுக்கு கொடுத்து விட்டோம் என்று கூறினார்கள். இதன்பால் உங்களுக்கு தெரியவில்லையா எதற்கு அவர்களுக்கு நூஹ் என்ற பெயர் ஏற்பட்டது என்று? மேலும் இன்னும் கூறுகிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பத்து சிறப்புகள். முதலாவதாக ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இரண்டாவது ஆதம் என்று கூறுகிறார்கள். இவருக்கு ஏன் இரண்டாவது ஆதம் என்று பெயர் சூட்டப்பட்டது? முதல் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமிற்கு தான் அதாப் என்பது இறக்கப்பட்டது. பிறகு எந்த ஒரு நபிமார்களுக்கும் அதாப் என்பது இறக்கப்படவில்லை. பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌமிற்கு தான் மிகவும் கடுமையான வெள்ளப்பிரளயம் என்கிற அதாப் இறக்கப்பட்டது. அதன்பால் தான் இவர்கள் இரண்டாவது ஆதம் என்று கூறப்படுகிறார்கள். பிறகு அல்லாஹ் தாலா மறுமை நாளில் முதலில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எழுப்பும் பொழுது பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எழுப்புவானாம்.
நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் மலி மக்களுக்கு மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தனித்த விசேஷமும் மேலும் அவர்களிடம் மரியாதையும் வைத்திருந்தார்கள். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த உடல் திடகாத்திரம் எந்த நபியிருக்கும் இல்லை. எப்படி என்று சொல்கிறார்கள் என்றால், அவருக்கு ஆயிரம் மாதம் ஆண்டு ஆயிரம் வருடங்கள் அவர்கள் ஆனாலும் அவருடைய ஒரு பல்லும் கொட்டவில்லை, ஒரு முடியும் அவர்கள் நரைக்கவில்லை. அவர் மிகவும் திடகாத்திரமாக இருந்தார்கள். இன்னும் சொல்கிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் ஏழ்நூறு ரக்காத்துகள் தொழுவாராம். இன்னும் சொல்கிறார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கௌமிற்காக அவர்கள் மிகவும் அல்லாஹ்வுடைய பாதையில் அழைத்தார்கள். அவர்களுடைய கௌமி அவர்களை மிகவும் துன்புறுத்தியது. எந்த எப்படி என்று சொன்னால், அவர்களை அடித்து அவர்களுடைய மண்டையை உடைத்து விட்டார்கள். ஆனாலும் அவர்கள் கையை உயர்த்தி, யா அல்லாஹ், இவர்களை நீ மன்னிக்க மாட்டாயா? இவர்கள் என்னுடைய கூட்டமாச்சு அல்லவா? இவர்கள் என்னுடன் இருந்தவர்கள் அல்லவா? இவர்களை நீ தக்குவாதாரிகளாகவும் மேலும் இறையச்சதாரிகளாகவும் ஆக்க மாட்டாயா என்று அல்லாஹ்விடம் துவா செய்தார்கள். ஆகவே நாம் அனைவரும் தக்குவாதாரிகளாகவும் மேலும் இறையச்சத்துடன் இருக்கும் ரஹ்ம வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என்று கூறியவர் என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.